சப்பாத்திக்கு பொருத்தமான பன்னீர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கு. 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஃப்ரை பண்ணி பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வெந்தோடனே திருப்பி கொடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஹார்டாயிரும் பிறகு. பன்னீர் ஒன்று சாஃப்டாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த எண்ணெயில் பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலையெல்லாம் ஆட் பண்ணிட்டு 2 வெங்காயத்தை குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்காங்க. ரொம்ப அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திட்டு திட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கரம் மசாலா அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் போட்டாச்சு. நம்ம வரமல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி 2 தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி விட்டுக்கணுங்க. போதுமான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கிண்டி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம பன்னீர் ஆட் பண்ணிடணுங்க. ஆட் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் போதும். லாஸ்ட்டில் கொஞ்சம் கஸ்தூரி மெந்தி போட்டு நம்ம இறக்குனோம்னா சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பன்னீர் கிரேவி கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.